இந்த க்ளோஸ்அப்பில் இந்த முட்டி தெரிகிற மாதிரி பார்த்துக்கங்க. ஒரு முட்டி வலின்னு உங்கள் வீட்டில் இருக்கவங்க சொன்னாங்கன்னா அவங்கள வந்து ரிலாக்ஸ்டாக படுக்க சொல்லிட்டு, அவங்க வந்து ரிலாக்ஸாக படுத்துருக்கணும், எந்த எதிர்ப்பும் இல்லாமல். இந்த நடுவில் இருக்கிறது தான் முட்டி. இந்த இங்கே கீழே வந்து ஜாயிண்ட் இருக்கும், உள்ளுக்குள்ளே ஜாயின்ஸ் இருக்கும். இந்த இடத்துல இருந்து ரெண்டு விரலை வச்சு இந்த நடுவில் இருக்கிற மூட்டை இங்க பாருங்க, இப்படி தள்ளுறீங்க, ஃப்ரீயாக போகுது. இதை இந்த பக்கத்துல இந்தாண்டு தள்ளுறீங்க, ஃப்ரீயாக போகுது. பாருங்க, இதை நம்ம தள்ளுறோம், ஸ்மூத்தாக இருக்குது. இந்த பக்கம் தள்ளுறப்ப லேசாக ஒரு இடத்துல கடக்குங்குது. இங்கிருந்து மேல் நோக்கி தள்ளுறோம், கீழ் நோக்கி தள்ளுறோம். மேல் நோக்கி தலையில ஸ்மூத்தாக போகுது, கீழ் நோக்கி தள்ளுறப்ப லேசாக ஒரு சட்டக்குன்னு சத்தம் வருது. இந்த சைடு போகிறப்ப ஃப்ரீ, இந்த சைடு வர்றப்ப லேசாக தொந்தரவு இருக்குது. இந்த சைடு போகிறப்ப ஃப்ரீயாக இருக்குது, இந்த சைடு வர்றப்ப லேசாக சத்தம் இருக்குது. அதே மாதிரி இந்த காலை செக் பண்ணுறேன். இங்கே சைடு போகிறப்ப இது நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, இங்கே வர்றப்ப இது ஸ்மூத்தாக இருக்குது. இங்கே போகையில் ஸ்மூத்தாக இருக்குது, இந்த பக்கம் ஸ்மூத்தாக இருக்குது. ஆனால் ஐயா என்ன சொல்கிறாரு, ரெண்டு காலையும் அப்பப்போ வலி வருதுங்கிறாரு. நம்ம டெஸ்ட் பண்ணுறப்ப இந்த காலினுடைய முட்டி நல்லா இருக்குது, இந்த காலினுடைய முட்டியில் கொஞ்சம் லூப்ரிகன்ஸ் கம்மியாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஐயா, இந்த காலை விட இந்த கால் அப்பப்போ அடிக்கடி வலிக்குதா?
ம். ஆமாம் ஆமாம்.
ஆமாங்கிறார். அப்போ நீங்களாவே செக் பண்ணலாம். இப்போ ஐயா வந்து ஒரு அவருடைய வயசு காரணமாக ரெண்டு கால் வலி இருக்குதுன்னு சொல்ல குருஜின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இப்போ டெஸ்ட் பண்ணுறப்ப என்ன தெரியுது, இந்த காலை விட இந்த காலில் பிரச்சனை இருக்கு. அப்போ இந்த காலில் ஒரு பிரச்சனை இருக்கிறனால அவர் அறியாமையே சப்கான்சியஸ்ல இந்த கால் அதிகம் ஊனாம இந்த கால் ஊனி ஊனி நடப்பாரா? அப்ப இந்த கால் அதிக ஸ்ட்ரெயின் பண்றதுனால இங்க இருக்க நரம்புகள்லாம் டைட் ஆகி வலிக்குமா?
படிக்கிறது.
இவ்வாறு ஒரு சாத்தியம் இருக்கிறது. நான் எல்லாம் தெரிஞ்சவன் அல்ல, இப்படி ஒரு சாத்தியம் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணலாம், ரொம்ப குழப்பிக்காம இந்த காலுக்கு மட்டும் பண்ணலாம். சரி, அப்ப இப்ப என்ன பிரச்சனை, இந்த காலில் உள்ள லூப்ரிகண்டா இல்லை, ஒரு மாதிரி சடக் சடக்குன்னு சத்தம் இருக்குது. அப்போ உங்க வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா தேங்காய் எண்ணெய் போட்டுங்க, இல்லை வந்து ஏதாவது க்ரீம் இருந்ததுன்னா க்ரீம் எடுத்துக்கங்க. அந்த வளவளப்பான க்ரீமை போட்டு கையில் தேய்ச்சி முதல்ல இப்படி லேசாக தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு பாருங்க, இந்த முட்டி மேலே நேரடி எஃபெக்ட் பண்ணாமல் முட்டிக்கு கீழ் பக்கத்துலேருந்து ஒரு ரொட்டேஷன், மேல் பக்கத்துலேருந்து ரொட்டேஷன், கீழ் பக்கத்துலேருந்து ரொட்டேஷன், மேல் பக்கத்துலேருந்து ரொட்டேஷன், கீழேருந்து போகிறோம். இப்போ முதல்ல காமிச்சேன் இல்லையா, சைட் டு சைடு அப்பர், அது மாதிரி இந்த கிராஸ் மூமெண்ட்ஸ் இருக்குது. இப்போ எல்லா மூமெண்ட்டும் வர்ற மாதிரி அந்த முட்டி அப்படியே ஃபுல்லாக ஒரு ஃப்ளோ பண்ணுறதுக்கு ஒரு தேய்ச்சி விட்றேன். இதையும் தேய்ச்சி விட்றேன். ஐயா, இப்போ இந்த முட்டி உள்ளுக்குள்ளே இருக்கிற முட்டி நான் இந்த மசாஜ் பண்ணுறப்ப அசையுதுங்களா ஐயா?
ம்.
ஃபீல் பண்ணுறீங்க, தெரியுதா?
ம்.
நீங்களும் உணரலாம், செய்யறவங்களே, மசாஜ் பண்ணுறவங்களே. இது ஒரு மூமெண்ட். அடுத்தது மேல் பக்கத்துலேருந்து பக்கவாட்டில் இது ஒரு மூமெண்ட். இது பாருங்க, இந்த முட்டி இங்கே இருக்குது, இது ஒரு மூமெண்ட். அடுத்த மூமெண்ட் இங்கே கீழ இருந்து மேல் நோக்கி, இது ஒரு மூமெண்ட். அடுத்தது இது ஒரு மூமெண்ட்.
அடுத்தது இது ஒரு மூமெண்ட். அப்போ இந்த சுற்றிலையும் நம்ம என்ன பண்ணுறோம், எந்த எண்ணெய் வேணால் நீங்கள் போடலாம். கோகோனட் ஆயில் வந்து கொஞ்சம் சௌரியமாக இருக்கும், ஸ்மெல் அடிக்காது. நல்லெண்ணெய் போடலாம். ஏதாவது ஒரு வலி எண்ணெய் இருக்கா, அந்த வலி எண்ணெய் போடலாம். இதை வந்து இப்படி ஒரு மசாஜ் பண்ணலாம். எப்போ பண்ணலாம்? காலையில் ஒரு தடவை, நைட் ஒரு தடவை, குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 2 தடவை. எவ்வளோ நாளைக்கு பண்ணலாம்? ஒரு 15 டேஸ் பண்ணுறீங்க. பண்ணிவிட்டு எக்ஸசிவாக இருக்கக்கூடியதை அப்படி நல்லா அப்படி கீழ்ப்பக்கம் அப்படி உருவி விட்றீங்க. உருவி விட்டு இந்த காலில் இங்கே பாருங்க, இப்படி பின்னாடி இப்படி முன்னாடி, இப்படி பின்னாடி இப்படி முன்னாடி, இப்படி பின்னாடி முன்னாடி, இந்த அசைவு. நான் அதுக்கப்புறம் முதல்ல ஏற்கனவே ஒரு அசைவு காமிச்சேன்னா இந்த மாதிரி கை வச்சுட்டு இப்படி மடக்கி மடக்கி ரிலீஸ் பண்ணுறது இந்த மூமெண்ட். இப்போ என்ன பண்ணுறோம், அந்த இடத்துல உள்ளே இருக்கக்கூடிய ஒரு தசை நார் இருக்கும், அது நகர்றப்போ ஒரு மாதிரி சடக் சடக்குங்குது. இங்கே உள்ள இருக்கக்கூடிய ஃப்ளூயிட், அந்த லூப்ரிகன்ட் ப்ராப்பராக இல்லை. பாருங்க, பெரிய ஆச்சரியமான விஷயம். இந்த ஃபர்ஸ்ட் டைம் பண்ணப்ப இருந்தது இல்லையா ஐயா, நீங்கள் முதல் பண்ணுறப்ப இப்படி இந்தாண்ட கொண்டு போய் ஒரு மாதிரி கடக்குங்கிறது நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ பாருங்க, இப்போ எப்படி இருக்குது?
இல்லை.
இப்போ இல்லை. பாருங்க, நான் சொல்ல அவர் தான் சொல்றாரு, அவ்வளோதான். இப்போ இது எவ்வளோ நேரம் நடந்துச்சு? பேசுறதா அதிகமாக பேசியிருக்கேன். இது 5 நிமிஷம் வேலை தானே. இப்போ இதை வந்து இவராக செஞ்சுக்கிறது இந்த இந்த இது வந்து கொஞ்சம் கஷ்டம், ஒரு ரிலாக்ஸாக படுத்துருக்கணும். ஆனால் அந்த கயிறில் கட்டி பண்ணோம் இல்லையா, அது இந்த காலுக்கு தான் பண்ணோம். அது மாதிரி இந்த காலுக்கு அவர் பண்ணி போயிருந்தா அதுலேயும் கூட சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஏற்கனவே நான் பல வீடியோ வந்து முட்டி வலி பார்த்துருக்கேன். பொறுமையாக நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோவும் பாருங்கள். இந்த ஒன்றை வச்சுக்கிட்டே அதை முயற்சி பண்ணிட்டு இது சரியா எனக்கு வேலை செய்யலை குருஜி அப்படின்னு சொல்லிட்டு இதை கைவிட்டுறாதீங்க. ஒரு பிரச்சனைக்கு பல தீர்வு இருக்கும், பல பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு இருக்கும். அதனால நிதானமாக முழுமையாக கேளுங்க. அனைவரும் பலன் பெற்று நீடூழி வாழ என்னுடைய ஆசீர்வாதங்கள். நன்றி.